ஐயா ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் தாயே கோட்டையை விட்டு கோட்டைக்கு போகும் சொடல மாட சாமி மாட சாமி நீந்தான் காமி நேரம் அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுதே இங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசமின்னுதே. It's decoration is to have it. On Sunday circle is to make it a rhombus is to the symmetry is completed. The property is to have it. Um, uh, uh, rhombus is YouTube எடுக்கலாம்ல. சாமி பாட்டு ஏதாவது பாடிட்டு எடுப்பேன் சார். சிமெட்டிக் ஆன் போத் சைட். ஹனுமான் எத்தனை ஹனுமான் அடி மாரியம்மா மாரியம்மா சுழியம்மா நீலியம்மா மலை மேலே நிமகுடம் என் சாமி தந்த பூங்கரகம் நிலையாக வைக்க வைக்கும் நினைச்சதெல்லாம் பணிக்க வைக்கும் என் உன்னை அச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி மறந்தான் மாரியம்மா வல் நீதான் காளியம்மா அம்மா மாரியம்மா. சிமிட்டி கான்போ சாய் சில இருந்தால் எதுவும் வராது. பழச எல்லா சாமிக்கும் பிடிக்கும். All like neem leaf. Kali Mari Pechi Esakki Muppidadi சந்தன மாதிரி சமயபுரம் மாதிரி பத்திரகாளி அக்கா தங்கச்சி எட்டு பேர் வருவாங்க. அவங்களுக்கு வேப்பிலை தான் ரொம்ப பிடிக்கும். So keep it கண்ணாந்தரியும் Sakthi sugar can like எல்லாம் இதில் வந்து மா இலை அதெல்லாம் பிடிக்கும். So we have to give flower also we have to give garland also மாலை எல்லாம் பிடிக்கும். அக்கா தங்கச்சி எட்டு வரும். களி மாதிரி பேச்சி எசக்கி முப்பிடாதி வடக்கு வச்சலி பத்திரகாளி சந்தன மாதிரி எல்லாத்துக்கும் அக்கா தங்கச்சி எல்லாத்துக்கும் வந்து இந்த மாலை பிடிக்கும். அப்புறம் வேப்பிலை பிடிக்கும். அப்புறம் வந்து மா இலை பிடிக்கும். அப்புறம் மாரி மகமாயி மணி மந்திர தேர்தலிலே இணையாயி இணையானவளே அதாட மாரி முத்தே குழந்தை வருந்துவது கோயிலுக்கு கேட்கலையோ மனசு வருந்துவது கேட்க கேட்கலையோ ஏழை குழந்தையம்மா தவக்கு தானம்மா பார்வையிலே வாரும் அம்மா தியோல் வேப்பிலையா காளியம்மா மன உடையாள் பத்திரகாளி முப்பிடாதி அம்மா மூன்று தலைவலம் புடாதி மூணு காலத்தை அணைதோட எல்லா கஷ்டங்களையும் நம்ம உடல் கஷ்டம் மன கஷ்டம் பண கஷ்டம் அன்றைக்கி உடைய நீண்ட அருள் ஆள் எல்லா மக்களும் கூட செலவழிக்காங்க நல்லபடியாக.
வேற என்ன கொஞ்சம் பாட்டு
தாமரம் இறங்கு நன்னையே நீ இறங்கு நீ இறங்கு தான் சைடு வெல்கம்னா வருக அன்பு சரி. ம்.